தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாக்குகளை கவர்வதற்காக திமுக கையாளும் நூதன முறை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். வாக்குகளை கவர்வதற்காக திமுக கையாளும் நூதன முறை. வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக வென்றாக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் உள்ளது. எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், இல்லாவிட்டால் தோற்றுவிட்டால் பாஜக ஆதரவுடன் அதிமுக நம்மை சிறையில் அடைத்துவிடும் என்று கருணாநிதி குடும்பம் கலங்குகிறது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு களமிறங்கியுள்ளது. ஏற்கனவே தோல்வியடைந்த தொகுதிகளிலும் வெற்றி கொடி பறக்க வைக்க திமுக முயற்சி செய்து வருகிறது. தற்பொழுது வாக்குகளை கவர்ந்திழுப்பதற்காக திமுக நூதன முறையை கையாள ஆரம்பித்துள்ளது. நாங்கள் மதுரை மாவட்டம் சோழவந்தான், மதுரை மாவட்டம் மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட தாராப்பட்டி என்ற ஒரு கிராமத்துக்கு சென்றோம். அங்கே சென்ற பொழுது ஒரு பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புல ஒரு செட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு செட்டு போட்டு கொடுத்து மேல உபயம் மேற்கு தொகுதி திமுக அமைச்சர் மூர்த்தி அப்படின்னு போட்டு எழுதி கொடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊர் ஊருக்கு எங்கெங்க கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு பூரா திமுக செட்டு போட்டு கொடுத்து வாக்குகளை கவர்கிறது. ஆனா திமுக வந்து பெரியாருடைய பாசறையில் நாங்க உருவானவங்க, ஆஹ் பெரியாருடைய பகுத்தறிவு பாசறையில உண்டானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப வாக்குகளை கவர்வதற்காக கோயில் குளமா திமுக ஏறி இறங்குது. கோயில்கள்ல பூரா செட்டு போட்டு கொடுக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா கிராமத்துல பூரா பொதுமக்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா மக்களை வந்து நூதன முறையில இவங்க வந்து கவர்றாங்களாம். இந்த கிராமத்துல நூறு நாள் வேலைக்கு வந்து பெண்கள் சாப்பாடு கொண்டு போவாங்க பாத்தீங்களா, அதுக்கு நல்ல சில்வர் தூக்கு சட்டி, சில்வர் தூக்கு சட்டி நல்ல பெரிய தூக்கு சட்டியா கொடுக்குது. ஏன்னா வாக்குகளை கவருவதற்காக. ஆக திமுக வாக்குகளை கவருவதற்காக டிஃபன் பாக்ஸ் வாங்கி கொடுக்குது. அதே மாதிரி கிராமங்கள்ல கோயில்களுக்கு செட்டு போட்டு கொடுக்குது. இந்த மாதிரி வேலையை திமுக செயல்படுது. திமுக என்னதான் எத்தனை நூதன முறையை கையாண்டாலும் கூட தலைகீழா நின்றாலும் திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் ஜெயிக்காது. அது மட்டும் உண்மை.